அம்மா, என்ன பண்ணிருக்க?
ஏன் சாமி? சும்மா அதில் வேலையை முடிஞ்சது. சரி கொஞ்சம் நேரம் செல்லை பார்க்கலான்னு நோண்டிகிட்டு இருக்கிறேன்.
ஃபோன் நோண்டிட்டு இருக்கிறியா? சரி, திருச்செந்தூர் போகணும் திருச்செந்தூர் போகணும்னு எப்போ சொல்லிட்டு இருந்தீல்ல?
ம். ஆமாம்.
அப்புறம் அதுக்கப்புறம் அதை பேச்சே காணோம். அதை பற்றியே ஒன்றுமே சொல்லாமல் இருக்கிற. சொன்னால் தானே ஏதாவது ஐடியா பண்ணுவாங்க.
இல்லை சாமி, திருச்செந்தூர் போகலான்னு சொன்னால் அவங்களும் சரின்னாங்க. ஆனால் நம்ம அவங்களும் கொஞ்சம் வயசானவங்க, நானும் வயசானவங்க.
அதாவது பக்கத்து வீட்டில் இருக்கவங்க அவங்க.
ஆமாம், 3 பேரும் சேர்ந்து எப்படி போகிறது? நீ வந்தீங்கன்னா எங்களுக்கு கொஞ்சம் துணையாக இருக்கும். நீ கரெக்டாக கூட்டிகிட்டு போவ.
அது கரெக்டு.
அதை தான் நீ.
நான் நம்மளுக்கு இப்ப எனக்கு வேலை இருக்குது. கோழிகள் 1 2 இல்லை, அத்தனை கோழிகள் இருக்குது. அதுக்கு 3 வேளை ஃபுட்டு கொடுத்தே ஆகணும். இன்னும் டாமி ஒன்று இருக்குது. இத்தனை பார்த்துக்கிற வேலை இருக்குல்லம்மா.
அதுதான் சாமி, அப்புறம் எப்படி நாங்கள் தனியாக போகிறது அப்படின்னு கொஞ்சம் யோசனையிலேயே இருந்துகிட்ருக்குறோம். சரி, என்ன பண்ணுறதுன்னு தான் எனக்கு தெரியலையே.
தெரியும். ஏன்னா இந்த பாலு சார் அவங்களும் சரி, அவங்க மிஸ்ஸஸும் சரி, அவங்க தான் கேட்டாங்க. எப்போ போகலான்னு எல்லாம் என்கிட்ட பேசிட்டு இருந்தாங்க. சரி யோசிச்சு சொல்கிறேன் அப்படின்னாங்களா. இந்த யோசிக்கிறேன்னு சொல்லும்போது எனக்கு புரிஞ்சிருச்சு. சரி ஓகே, ஏன்னா வயசானவங்க கூட ஒரு ஆள் இருந்தால் தான் அவங்களுக்கும். இன்னொன்று, அவங்க யாருமே வெளியூர் போனதே கிடையாது.
ம்.
ஆமா,
அவங்க இதுதான் முதல் தடவை போகிறேங்கிறாங்க.
வெளியூரே போனதே இல்லைங்க. எனக்கு தெரிஞ்சது கோபி, கோபிட்டா கோயம்புத்தூர், இதை தாண்டி நான் போனதே இல்லை அப்படிங்கிறாங்க. அது புரிஞ்சுது. அது புரிஞ்சதுனால தான் நான் ஒரு ஐடியா பண்ணேன்.
என்ன ஐடியா?
நேற்று நைட்டு வந்து முத்துக்கிட்ட பேசினேன்.
ம். முத்துக்கிட்டியா? என்ன முத்து? என்ன நமக்கு வண்டி ஓட்டிகிட்டு வந்தாங்களே, கார் ஓட்டிகிட்டு வந்தாங்களே.
தங்கமுத்து.
ஆ, தங்கமுத்து.
ஆமாம், அது நம்ம வீடியோ தொடர்ந்து பார்த்தவங்களுக்கு தெரியும்.
கொடை.
கொடைக்கானல் நாங்கள் போயிருந்தப்போ கார் ஓட்டிகிட்டு வந்த முத்து தான்.
ம், அவங்களா? ஓ, பேசிக்கிட்டு இருக்கிறியா நீ?
நாங்களாம் அன்னியிலேருந்து இன்ன வரைக்கும் பேசிட்டு தான் இருக்கிறோம்.
சரி.
முத்துவும் சரி, எப்பாவது ஒரு நாள் டைம் கிடைக்கும்போது கூப்பிட்டானா, நல்லா இருக்கீங்களா, அம்மா நல்லா இருக்காங்களா, என்ன பண்ணுறேன்னு பேசுவான். எனக்கு ஏதாவது மனசு கஷ்டமாக இருக்குது அப்படின்னா நானும் கூப்பிட்டு, ஏ என்னடா பண்ணுற, எப்படி இருக்க, குட்டீஸ் எல்லாம் என்ன பண்ணுறாங்கன்னு நானும் பேசிட்டு தான் இருக்கிறேன்.
ம். சரி, இப்போ அவங்க எங்கே, என்ன வேலை, எந்த பக்கம் போயிட்டுருக்காங்க வேலை?
வேலை வந்து இப்போ லாரி ஓட்டிகிட்டு இருக்கிறான்.
ஓ, லாரி ஓட்டிகிட்டு இருக்கிறாங்களா?
ஆமாம்,
சரி, எந்த ஊருக்கு ஓட்டிகிட்டு இருக்கிறாங்க?
ஊரில் அவன் நான் ஸ்டேட் ஸ்டேட்டாக ஓட்டிகிட்டு இருக்கிறான்.
ஆ,
இந்தியா முழுக்க சுற்றிட்டு இருக்கிறான்.
இந்தியா முழுக்க சுற்றிட்டு இருக்கிறாங்களா?
ஆமாம், ஒரு நாள் ஃபோன் பண்ணுவான். பண்ணும்போது எங்கடா இருக்கேன்னு கேட்டால், அண்ணா ஒரிசாவில் இருக்கேங்கிறான். அப்புறம் மறுபடியும் 2 நாள் கழிச்சு கூப்பிட்டா எங்கடா இருக்கேன்னு கேட்டால் பாம்பேல இருக்கேங்கிறான், கல்கத்தாவில் இருக்கேங்கிறான், விசாகப்பட்டினம், திடீர் எங்கே தான் சுற்றுறேன்னு கேட்டால் கல்கத்தா வரைக்கும் போகிறான்.
ம். ம். கல்கத்தா வரைக்கும் போகிறாங்களா?
அது மாதம் கிட்டத்தட்ட மாதம் 2-3 டைம் கல்கத்தா போயிடுவான் இருக்குது.
சரி, பரவாயில்லையே. சரி, நீ அவங்கக்கிட்ட எப்படி பேசிகிட்டு இருக்கிறவங்க, எது டைம் கிடைக்கிது அவங்களுக்கு?
இல்லை, வண்டி இப்போ 2 டிரைவர் ஓட்டுறாங்கல்ல, அதனால ஒரு டிரைவர் ஓட்டும் போது ரெஸ்ட்டு.
ஆ.
ஸோ அந்த டைமில் உடனே எனக்கு கூப்பிட்டுருவான்.
ம்.
கூப்பிட்டு எதுனாலும் சொல்லுவான்.
ம்.
இல்லை வண்டி ஏதாவது ஹால்ட்டில் நிற்கிது அப்படின்னாலும் அந்த டைமும் கூப்பிட்டுருவான்.
ம்.
அப்புறம் நான் ஃப்ரீ டைம் ஏதாவது நான் சொன்னல மனசு கஷ்டமாக இருக்க டைம் நான் ஃபோன் பண்ணுவேன். ஃபோன் பண்ண முதல் டே வண்டி ஓட்டுறியா சும்மா இருக்கியான்னு கேட்பேன். நான் சும்மா இருக்கேன்னா பேச ஆரம்பிச்சிருவேன்.
ம்.
அப்போ இது மாதிரி பேசிகிட்டு இருப்போம். என்ன வண்டி, என்ன லோடு, எல்லா விஷயங்களும் கேட்பேன். நேற்று ஒரு விஷயம் கேள்விப்பட்டேங்க. சீரக சம்பா வந்து கல்கத்தாவில் தான், கல்கத்தாவா என்னமோ, கல்கத்தாலையா வெஸ்ட் பெங்காலா என்னமோ சொன்ன, வெஸ்ட் பெங்கால்னு நினைக்கிறேன்.
ம்.
90% சீரக சம்பா அங்கிருந்தா வருதாம்மா.
ஓ! அங்கே தான் விளைச்சல் ஜாஸ்தியா இருக்கு.
அங்கதான் 90% விளைச்சல் அங்கதான். நம்ம அங்க வந்து கிலோ ரூ.
ஆ.
100.
ஓ!
இங்க என்ன ரேட்டு தெரியாதுங்க. சீரக சம்பாலாம் நான் வாங்கினதே கிடையாது.
ம்.
தெரிஞ்சவங்க ஒரு கமெண்ட் போடுங்க, சீரக சம்பா விலை கிலோ என்ன விலை அப்படின்ட்டு.
இங்கே என்ன விலை?
அங்க வந்து ரூ. 100ங்களாம்மா.
ஆ.
ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயம் கேட்பேன். பேசும்போது ஒவ்வொரு இதை பற்றியெல்லாம் சொல்லிட்டு வருவான்.
ம்.
இந்த மாதிரி நிறைய விஷயம் தெரிஞ்சுக்கிட்டு தான் இருக்கிறேன்.
சரி, அப்புறம் அவங்ககிட்ட பேசி இப்போ என்ன போற?
ஆமாம், முக்கியமாக என்னென்னா கேட்டேன், டேய் திருச்செந்தூர் போகிற பிளான் ஏதாவது இருக்கா அப்படின்னு கேட்டேன்.
ஆ. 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 ம்.
அண்ணா ஆமாங்கண்ணா, ஒய்ஃபும் பேசிட்டு தான் இருக்கிறாங்க.
ம்.
ஏங்கண்ணா அப்படின்னா, இல்லைடா அம்மாவும் சரி பக்கத்து வீட்டில் ஹஸ்பண்ட் ஒய்ஃப் ரெண்டு பேரும் ஏஜ்டு அவங்க.
ம்.
ஸோ 3 பேர் போகிற பிளான் இருக்குன்னு என்னைய கேட்டாங்க.
ம்.
நான் கொஞ்சம் வர முடியாத சூழ்நிலை, அதனால் எனக்கு டக்குன்னு ஓனியாக வந்துச்சு, நீ ஃப்ரீயாக இருந்தால் வரையா அப்படின்னு கேட்டேன்.
ஆ.
அப்புறம் அண்ணா இது என்னண்ணா அம்மா, அப்புறம் எனக்கு அம்மா மாதிரி தானே, இது என்னென்ன போயிட்டு என் ஒய்ஃபுக்கெல்லாம் கோயில்னு சொன்னால் இன்னும் சந்தோஷம், அது திருச்செந்தூர்னா இன்னும் சந்தோஷப்படுவாங்க, நல்லா பிளான் பண்ணிக்கலாம், ஆனால் நீங்கள் வந்தால் நல்லா இருக்குமேண்ணா அப்படின்னா.
ம். ம்.
ஏய் நான் வரதா இருந்தால் தான் அதாவது நம்மளுக்கு கோழி தான் இருக்குது, உனக்கு தெரியுமே, ஏதோ ஒரு பிஸ்னஸ் போயிட்டு இருக்கேன்.
<laughs>
ஐயோ ஆமாண்ணா கஷ்டம்,
அது மறந்துருப்பான்.
டக்குன்னு ஞாபகம் இல்லை உனக்கு.
சரி. ஆ.
அப்புறம் சரி நான் ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் வரேன், எப்போ பிளான் அப்படின்னா.
ம்.
அப்புறம் நான் சொன்னேன், இல்லை ஜனவரி முழுக்க ஹாலிடேஸ் தான், ஸோ அந்த டைம் வேண்டாம், பிஸியாக இருக்கும் அப்படின்னு.
ம். ஆமாம், நிறைய ஹாலிடேஸ் வரும். ம்.
ஆமாண்ணா எனக்கும் வந்து லோடு நிறையா இருக்குது, பிப்ரவரிக்கு மேலே பிளான் பண்ணிக்கலாமான்னா, ஓகே நோ ப்ராப்ளம், பிப்ரவரிக்கு மேலே ஐடியா பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லி.
ம். ம். ஏன் சாமி அப்புறம் அங்கே போகிறக்கு எப்படி போகிறது வரதெல்லாம் உங்களுக்குலாம் நல்லா தெரியுமா?
அவன் ஏற்கனவே போயிட்டு வந்துட்டான். நான் அதையும் கேட்டேன், டேய் திருச்செந்தூர் போயிருக்கியா?
ஆ.
நான் ஆல்ரெடி போயிட்டு வந்துட்டேன், அதனால் பிரச்சனையே இல்லை, எங்கே போகணும் எப்படி போகணும் எல்லாமே தெரியும் அப்படின்ட்டான்.
ஆ. அப்படின்னா சரி.
இன்னும் டிரைவர் இல்லைம்மா, ரூட்டு அவனுக்கு பஞ்சம், ரூட்டுக்கெல்லாம் எல்லா ரூட்டும் அத்துப்படி அவனுக்கு.
சரி, அப்படின்னா அவங்க ஃபேமிலியை இங்கே வர சொல்லிடு. இங்கேருந்து நம்ம அப்படியே எல்லாம் சேர்ந்து ஒட்டுக்கா போயிடலாம் பஸ்ஸில்.
இங்கே கோபி வந்துட்டா நீங்கள் 3 பேரும் ஈரோடு போகிற மாதிரி இருக்கும்.
ஆ. ஏய், ஈரோட்டில் தான் பஸ் இல்லைன்னு சொன்னியே, நம்ம ஊரில் தானே பஸ் இருக்குது, இங்கேருந்து நேராக திருச்செந்தூருக்கு.
ஈரோட்லேயும் பஸ் இருக்குதுமா, ஆனால் ட்ரெயினில் தான் போக போகிறீங்க.
ஆ. ட்ரெயின்லையா? ட்ரெயினில் தான் இல்லைன்னு சொன்னீங்க. இங்கேருந்து ஈரோட்டிலேருந்து ட்ரெயின் இல்லைன்னு தானே சொன்னேன்.
நானும் அப்படி தான் அவன்கிட்ட சொன்னேன், டேய் ஈரோட்லேருந்து ட்ரெயின் இல்லையே என்ன?
ஆ.
இல்லைண்ணா ஈரோட்லேருந்து மதுரை போயிட்டு மதுரையிலேருந்து வந்து திருச்செந்தூர் போகிறோம், அப்படி தான் நாங்கள் வந்து போவோம் அப்படின்னா.
ஆ. ம். ஓ! மதுரை போய் இறங்கி மறுபடியும் அங்கேருந்து திருச்செந்தூர் போகிறதா?
ஆமாம்,
இறங்கி இறங்கி ஏறணுமா?
இறங்கி இறங்கல, ஒரு ட்ரெயின் தானே, இங்கேருந்து ஒரு ட்ரெயின், அப்புறம் அங்கேருந்து ஒரு ட்ரெயின்.
ஆ. ஆ. சரி, மதுரை போனால் மதுரை கோயிலுக்கு பார்க்கலாமா?
அதுதான் பிளான். நான் கூட கேட்டேன், இது என்னடா ரொம்ப சுத்தா இருக்குது தெரியுதடா, இது என்ன ஒரு பஸ் ஏறுனா டைரக்டாக போயிடலாமே அப்படின்னு கேட்டேன்.
ம். ஆமாம், அங்கே போயிடலாம்.
ஆனால் இல்லைண்ணா, ஒன்று காஸ்ட் வைஸு பஸ்ஸுன்னா 400 450 ரூபா டிக்கெட் வந்துடும்.
ஆ. ஓ!
ஸோ கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா அப் அண்ட் டவுனுக்கு ஒரு ஆளுக்கே 900 ரூபா பக்கம் வந்துடும்.
ம்.
ட்ரெயின் அப்படின்னு போயிட்டீங்கன்னா ஒரு 500 ரூபாக்குள்ளேயே முடிஞ்சிருமாம்மா.
போக வரவேவா?
அவ்வளோதான் வரும்.
அப்படின்னா அப்படியே போயிடலாம்.
ட்ரெயின் 100, 150 ரூபா, அவ்வளோதான் டிக்கெட்டு.
ஓ, அப்படின்னா சரி.
ஸோ அது போக அவன் பிளான் எப்படின்னா, மதுரை போயிட்டா மதுரை போகிறதே வந்து மீனாட்சி அம்மன் கோயில் போய் சுற்றிட்டு அதுக்கப்புறம் தான் மதியானம் தான் அங்கிருந்து ட்ரெயின்.
ஆ. ஆ. ஓ, மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு போகணும், அது ரொம்ப நாள் ஆசை தான். சரி, அவங்க முத்துக்கு வந்தால் எனக்கும் பிரச்சனை இல்லை. அவங்க ஃபேமிலியோடு வராங்க, அதுக்கும் எனக்கு ரொம்ப சந்தோஷம்.
ஆமாம்,
பொடிசு குட்டீஸுக்கெல்லாம் வருமோ, அவங்களோட பேசிக்கிட்டே போனால் எனக்கு சந்தோஷம்தான்.
அதுதான் நானும் சொன்னேன். டேய் அம்மாவுக்கும் குட்டீஸ் எல்லாம் பார்த்தா சந்தோஷமா இருக்கும், அதுக்கும் உங்கள் ஃபேமிலியோட என்ன அம்மாவுக்கு சந்தோஷத்துக்கு பஞ்சமே இருக்காது. என்ன நான் வாங்கினேன், நானும் உங்கள் ஃபேமிலி தானே, இது நீ சொல்லவே தேவையில்லை.
ம்.
அம்மா எப்பவும் பேச்செடுத்தாவே கேட்பாங்க, குட்டீஸ் எல்லாம் நல்லா இருக்காங்களா, வீட்டில் நல்லா கேட்டதா சொல்கிற அப்படிம்பாங்க அப்படின்னு.
ம். ம். சரி.
சரி, அப்புறம் அது போக இப்போ வந்து நேற்று பேசும்போது எங்கடா இருக்கேன்னா ஒரிசால இருக்கேன்னு சொன்னான்.
ஆ.
ஒரிசாலேருந்து இப்போ கேரளா போயிட்டு இருக்கேன் நம்ம.
கேரளாவா?
ஆமாம்.
ம்.
அப்புறம் நான் இன்னொன்று டக்குன்னு ஒரு யோசனை வந்துச்சு.
என்ன யோசனை?
உனக்கு தான் நேந்திரம் சிப்ஸ்னா ரொம்ப ரொம்ப பிடிக்குமே.
ஆமாம் சாமி, நேந்திர சிப்ஸ்னா ரொம்ப பிடிக்கும்.
ஆமாம், அம்மாவுக்கு ரொம்ப பிடிக்குங்க நேந்திரம் சிப்ஸ்னா. எனக்கு டக்குன்னு அவன் கேரளான்னு அடடா நேந்திரம் சிப்ஸ் அப்படின்ட்டு, சரி கேரளா போனேன்னா நேந்திரம் சிப்ஸ் வாங்கிட்டு வரையா அப்படின்னேன்.
ஏய், அவங்களே கேரளாவில் லோடு ஏற்றிட்டு போகிறாங்க. அவங்க இதுக்கோசரம் அவங்க போய் இறங்கி ஏன்டா அவங்களுக்கு கஷ்டப்படுத்துட்ற?
இதை நான் யாரையுமே கஷ்டப்படுத்த மாட்டேன். அதை நான் முதல் கேள்வியே, ஏய் உனக்கு அந்த இடத்துல போய் நிறுத்த பாசிபிள் இருந்தால் மட்டும் வாங்கு, இல்லைன்னா இதுக்காக போய் வண்டி நிறுத்துற வேலையெல்லாம் வேண்டாம் அப்படின்னேன்.
ஆ. ம். ம்.
அவன் அடுத்த செகண்டே என்ன, எங்கள் குடும்பத்துக்கும் வாங்கணுங்கண்ணா.
ஓ, அவங்க பிள்ளைகளுக்கு வாங்கணும்.
ஆமாம், ஏன் விட்டுட்டு அவங்க விட்டுருவாங்களா, அவங்களும் இந்த நேந்திரம் சிப்ஸ் ரொம்ப பிடிக்கும், அதனால அந்த ரூட் நான் போகிறேன்னு மட்டும் இன்னும் கன்ஃபார்ம் ஆகலை.
ம். ம்.
ஏன்னா லோடுங்கிறது மாற்றி மாற்றி போகிற இடத்துல இறங்கி இன்னொரு லோடு எடுப்பாங்க.
ஆமாம் ஆமாம்.
ஸோ அந்த ரூட்டில் நான் போனேன்னா கண்டிப்பாக நிறுத்தி எங்கள் ஃபேமிலிக்கும் வாங்குவேன், எனக்கும் வாங்குவேன்.
ம்.
அப்போ வாங்கும்போது உங்களுக்கும் சேர்த்து வாங்கிடுறேன். அப்படி சப்போஸ் முடியல அப்படின்னா நெக்ஸ்ட் டைம் போகும்போது எப்போ நான் அந்த ரூட்டில் போகிறேன்னா உங்களுக்கு வாங்கிடுறேன் அப்படின்ட்டான்.
ம். ம். சரி சரி, எப்போ போய் வாங்கினாலும் பரவாயில்ல.
அது நான் அது சொல்லிட்டேன், டேய் கஸ்டமராக உனக்கு ஏதாவது தொந்தரவுனா பண்ணாத அப்படின்னேன். இது என்னன்னா இப்படியெல்லாம் சொல்லாதீங்க, எனக்கு தானே கஷ்டமாக இருக்குது அப்படின்ட்டான்.
ம். சரி.
சரி ஓகே, அம்மா வந்து அம்மாவோட ஆசைகள் கொஞ்சம் கூடிய விரைவில் நிறைவேற்றி விட்டுறலாம். ஏன்னா எனக்கு என்ன பண்ணுறது, நான் போக முடியலையே அப்படின்னு ஒரு சங்கடம் இருந்தது. அவங்களும் அதை ஃபீல் பண்ணிட்டு இருந்தது புரிஞ்சுது. எப்படியோ ஒரு வாய்ப்பு கிடச்சிது.
முருகன் முருகன் புண்ணியத்தில். சரி போயிட்டு சரி சாமி.
போனோம்னா போ, சந்தோஷம், போயிட்டு வாங்க. ஒரு 2 நாளில் வந்துடலாம். நான் அந்த இதெல்லாம் அதை நான் பார்த்துக்கிறேன்.
ஆ.
சரி ஓகே, போனேன்னா எல்லாரும் சேர்த்து வேண்டிட்டு வா.
ம். ஐயோ, அது முதல்ல எடுத்தோன்னே அதுக்கு தான் வேண்டுவேன், எல்லாரும் நல்லா இருக்கணும் தான்.
எப்பவும் போல் எல்லாரும் நல்லா இருக்கும்னு வேண்டிட்டு வா. சரி ஓகேங்க, நீ போய் ரெஸ்ட் எடு, நான் போய் இன்னும் வேலை நிறைய இருக்குது.
சரி. ம். ம். சரி சாமி.